Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் சிக்கன் சால்னா ரொம்ப டேஸ்டியாக ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட்லேயே ரொம்ப சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சால்னா சப்பாத்தி, பூரி, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்ட் சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ரெண்டு பட்டை, ஒரு அஞ்சு லவங்கம், ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பிரியாணி லீஃப் எடுத்திருக்கேன். இது நார்மல் பிரியாணியில் மாதிரி இருக்காது. இது வந்து நல்ல ஒரு அரோமா இருக்கும். நம்ம ஆயிலில் இது ஃப்ரை பண்ணும்போது சீரக சம்பா ரைஸ்க்கு ஒரு ஃப்ளேவர் வரும் பாருங்கள், அதே மாதிரி ஃப்ளேவரில் இருக்கும். ரொம்பவே ஸ்மெல் வந்து பயங்கரமாக இருக்கும். சால்னாக்கு இது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃப்ரை ஆகிறதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் அது வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும் அந்த ஸ்மெல்லெல்லாம். இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டு அடுத்ததாக ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இது வந்து மீடியம் சைஸ் தக்காளி தான். இதை ஜஸ்ட் ரஃபாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஆயிலே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இந்த மசாலாலாம் நம்ம ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது லாஸ்ட்டு நமக்கு சால்னாவோட கலர் வந்து நல்லா கிடைக்கும். அடுத்ததாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூனும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் மொத்தமாக. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையுமே இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஆயிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி வந்துட்டு நான் இன்றைக்கி சால்னா செய்கிறதுக்காக கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா க வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை சுத்தமாக வடித்து எடுத்துகிட்டு இப்போ இது கூட மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி சிக்கனை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால மசாலா எல்லாம் நல்லா சிக்கனில் அப்சர்வ் ஆகி சால்னா வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சிக்கன் நல்லா மசாலா எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு எடுத்திருக்கேன். இப்போது இது நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வரணும். ஸோ அதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்ச மசாலா ஐட்டம் எல்லாத்தையுமே இப்போ குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போயே தண்ணி ஊற்றிட வேண்டாம். நம்ம ஆட் பண்ண மசாலாவோட ரா ஸ்மெல் போகணும். ரெண்டாவது எல்லாமே சிக்கனில் வந்து அப்சர்வ் ஆகணும். ஸோ அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். இப்போது சால்னாவோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாக ஆட் பண்ணால் கூட தப்பு இல்லை. இந்த சிக்கன் சால்னா வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் எக்ஸஸாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது குக்கரை மூடி போட்டு மூணு விசில் வைக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. கலரில் மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த சால்னாவை இட்லிக்கு, தோசைக்கு, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Mobiles Kitchen சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.